இந்த சிக்கன் ஷம்மி கபாப்க்கு தேவையான பொருட்கள்: கடலப்பருப்பு ஒரு கப்பு, ஒரு 6-7 மந்த மிளகா, பெரிய ஏலக்காய் இருந்தாக்கா ஒன்று, இல்லாட்டி சின்ன ஏலக்காய் இருந்தால் ரெண்டு, லவங்கம் ஒரு நாலஞ்சு, பட்டை ஒரு சின்னதாக ஒரு இது சின்ன துண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அதோட ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு குக்கரில் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்து சிக்கன் போன்லெஸ் வாங்கிக்கணும். ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் வாங்கி அதையும் இதில் போட்டு தண்ணியெலாம் நிறைய ஊற்றாதீங்க, சும்மா ஒரு கால் கிளாஸ் ஊற்றினா போதும். அந்த சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. பருப்பும் வேகணும், இதுவும் வேகணும். அது வெந்த பிறகு எடுத்து மிக்சியில் இப்போ நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு கீமா மாதிரி நல்லா மாவு மாதிரி வடை பதத்து வடையோட இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சி அதோட கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்டு கலக்கலாம். அதுக்கு மேலே ஒரு முட்டையும் போட்டு மிக்சியில் அரைச்சிடணும். முட்டையும் அதை அரைக்கிறப்போ முட்டையும் ஒன்று உடச்சி ஊற்றிக்கோங்க. அதை ஊற்றிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதில் ஒரு சில்லி பவுட்ரு, தனியா பவுட்ரு, கரம் மசாலா இதெல்லாம் போட்டு சால்ட்டு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய இருக்கக்கூடாது, நார்மலாக இருந்தால் போதும். இந்த மாதிரி பண்ணி அதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி அதை எப்படி வேணாலும் ஷேப் பண்ணலாம். நீங்கள் குச்சிங்களில் வச்சு அதை உருண்டையாக அதில் பிடிச்சி குச்சியோடு போட்டிங்கன்னா லாலிபாப் ஆகிடும். சிலிண்டர் மாதிரி நீட் நீட்டாக குலாப் ஜாமுன் மாதிரி போடலாம், சின்ன சின்னதாக உருண்டையாக போடலாம், வடை போடலாம். சிக்கன் கபாப்னு பேர் இது, ஷமி கபாபு. நம்ம சிக்கன் வடை, சிக்கன் வடைன்னே சொல்லுங்கள். நம்ம பாஷையில் சொல்லணும்னா வடை, கட்லெட் அந்த மாதிரி தான், சிக்கன் கட்லெட் அந்த மாதிரி பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாருன்னா பார்ட்டி கீர்ட்டிக்கு சின்ன சின்னதாக இந்த சைஸில் போட்டு ஒரு பார்ட்டி, கெட் டுகெதர், பசங்க பர்த்டே பார்ட்டிக்கு வெளியிலேருந்து தெரிவிக்கிறதோட கபாப் வீட்டில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து மயனேஸும் டொமாட்டோ சாஸும் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சிங்கனாக்கா அதுவும் தொட்டு சாப்பிட்லாம். டொமாட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாம். புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, க்ரீன் சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றத கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஒன்று ஒன்றா பாருங்கள். இப்போ மிக்சியில் எல்லாம் அந்த கடலப்பருப்பு அதெல்லாம் போட்டாச்சு, ஊற வச்சதை அதோட ஒரு முட்டையும் போட்டுக்கிட்டேன். சால்ட்டு போட போகிறேன். இதில் வந்து முக்கியமாக ப்ரெட் க்ரம்ஸ் இருந்தால் ஆட்டி முடித்த பிறகு ப்ரெட் க்ரம்ஸ் கொஞ்சம் போட்டு கலக்கிக்கங்க. இல்லையா ப்ரெட்டை எடுத்து ஒரு 2-3 ஸ்லைஸ் எடுத்து அந்த ஆட்டுறப்பவே போட்டிங்கனாக்கா கொஞ்சம் அந்த பைண்டிங் பொடி கிடைக்கும், நல்லா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக. வேறு ஒன்றும் இல்லை. வேறு எதுவும் மாவு, அரிசி மாவு, கடல மாவு அந்த மாதிரிலாம் போட்டுறாதீங்க, அது டேஸ்ட் மாறிடும், போண்டா மாதிரி ஆகிடும். ப்ரெட் க்ரம்ஸ் போடலாம், இல்லைன்னா ப்ரெட்டு போடுங்க. தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் இன்னும் ஒரு ப்ரெட்டு, கொஞ்சம் ரொம்ப லூஸாக இருந்துச்சுனாக்கா இன்னும் ஒரு 2 ப்ரெட்டு போட்டுக்கலாம், அவ்வளோதான். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி சின்ன சின்னதாக போடுங்க. இந்த ஐஸ் குச்சிங்க அந்த மாதிரிலாம் வரும். இப்போல்லாம் நிறைய கிடைக்குது. இந்த இதுங்க கடைங்கள்லாம் பேப்பர் பிளேட்டுங்கெல்லாம் விற்கிறாங்களோ அங்கே கிடைக்கும். அதில் கூட நம்ம சின்னதாக அப்படியே உருண்டை பிடிச்சி அந்த குச்சியை மட்டும் எண்ணெயில் வச்சு இது பண்ணலாம். இப்போ கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிடுங்க.
சின்ன சின்ன உருண்டைங்களாக பிடிச்சி அதை வடையை முதல்ல ஒரு பிளேட்டில் அந்த சின்ன கடாயாக இருந்தால் அதுக்கு எத்தனை பிடிக்குமோ அத்தனை இது போட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. எடுத்து போட்டுட்டு அது வேகிறதுக்குள்ளார அடுத்த ஒரு பிளேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சி வச்சாச்சு வடை ஷமி கபாப்ஸ் சூப்பராக இருக்கும். மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளார அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ரெசிபிலாம். நல்ல ரெசிபி. லக்னோ, டெல்லி அந்த பக்கம்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஒவ்வொரு பார்ட்டிங்களில் கல்யாணத்துங்களெல்லாம் இதெல்லாம் ரொம்ப இங்கே எல்லாம் நம்ம வீட்டுங்களெல்லாம் கூட செய்வாங்க. கல்யாணத்தில் ஹராபரா கபாப் பண்ணுவாங்க, அதில் வெஜிடபிள்ஸ் போடுறாங்க. இதில் நம்ம சிக்கன் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதே மட்டனுக்கும் செய்யலாம், எல்லா விதமான கறிகள்லையும் செய்கிறாங்க. இதெல்லாம் ப்ரானில் செய்யலாம், ஃபிஷ்ஷில் செய்யலாம். இதே போல் ஃபிஷ்ஷிலலாம் செய்கிறப்ப கொஞ்சம் உருளைக்கிழங்கு வேக வச்சு அதோடு சேர்த்து மசிச்சுக்குவாங்க ஃபிஷ்ஷு, இந்த ப்ரானெல்லாம் போட்ட உடனே இதில் ஸ்ட்ரெயினரில் போட்டு கலக்கிடாதீங்க. கொஞ்ச நேரம் அது இதாகட்டும். கொஞ்சம் ஃப்ரை ஆன ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் ஆன பின்னால எடுத்து அந்த மாதிரி திருப்பி இந்த மாதிரி போடுங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துடுச்சு கோல்டன் ப்ரௌனு. அவ்வளோதான், எடுத்துட வேண்டியது தான். எண்ணெய் வந்து ஒரு முறை நல்லா சூடு ஏற்றிட்டு அப்புறமேல அதை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்னாக்கா ரொம்ப மீடியமில் வச்சுக்கோங்க, அந்த ஹீட்லேயே ஆகட்டும். இப்போ அடுத்தது இது வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்த ஒரு பிளேட்டை செஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பிளேட்டும் செஞ்சு வச்சு எடுத்து புதினா சட்னி, இல்லாட்டி மயோனீஸ், இல்லாட்டி டொமாட்டோ சாஸ், இது மூணுத்துல எதுனாலும் சூப்பராக இருக்கும். Green chutney, tomato chutney, tomato sauce, mayonnaise கூட தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கூடவே இதோட நல்லா மெலிசாக கட் பண்ண வெங்காயம், லெமன் வேணும்னா லெமன் ஒரு துண்டு அப்படியே புழிஞ்சு விட்டுட்டு தொட்டு சாப்பிட்டாக்கா அருமையோ அருமை, சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க நண்பர்களே, வியூவர்ஸ். கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள். இல்லை வீட்டில் இது மாதிரி செஞ்சுருந்தீங்கன்னா கூட நீங்களுது எப்படி இருக்குது, நான் சொன்னது எப்படி இருக்குது பாருங்கள். ஒன்றும் இல்லை, இது கடலப்பருப்பு, உணர்ந்த மிளகா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், உணர்ந்த மிளகா போடுங்க. காரம் உங்களுக்கு நிறைய வேணும்னா நிறைய உணர்ந்த மிளகா போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. கடலப்பருப்பு சிக்கனை நல்லா போன்லெஸ் நல்லா கழுவி ட்ரையாக எடுத்துக்கோங்க. தண்ணியாக போட்டுறாதீங்க, நல்லா ட்ரையாக போன்லெஸ் எடுக்கணும். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் இது பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு முட்டை, ஒரு 4-5 ப்ரெட்டு ஸ்லைஸு எல்லாம் போட்டிங்கன்னா நல்லா நைஸ் ஆகிடும். எடுத்து இந்த மாதிரி வடைகள் மாதிரி அதான் அது அரைச்ச பிறகு கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா மெலிசாக கட் பண்ணி, இல்லைனா சிசர் இருந்துச்சுன்னா சிசரில் கட் பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். போட்டு பார்த்து செஞ்சுட்டு எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் பெல் ஐக்கான் பட்டனை அமுக்கி அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த எல்லா வீடியோக்களும் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும்.
பாருங்கள், ஆயிடுச்சு. என்னுடைய மூணு ஷிஃப்ட்டு போட்டேன். நாலாவது ஷிஃப்ட்டில் கொஞ்சம் இருந்துச்சு. இதோட கூட அந்த வாழப்பழம் இருந்தால் அது நல்லாயிருக்கும். இந்த இதுக்கு, அதாவது நான் அடுத்து மெக்சிகன் ரைஸ் செய்யணும். மெக்சிகன் ரைஸுக்கு இந்த மாதிரி செய்யணும். நான் அதை பானிபூரி கேட்டாங்க குழந்தைங்க, அதனால் பானிபூரி.